Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அனாமிகா இருந்துட்டு விஜயை எப்படியாவது தான் கூட கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போயிட்டு விஜய் அம்மா வீட்டில இருந்து ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. வாங்க போயிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. இங்க பாரு, இங்க பாரு அனாமிகா, வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ வந்து என்ன கேட்டுட்டு இருக்க, நீ வந்து வீட்டுக்கு போறதா போயிட்டு வா, என்ன கூப்பிடாத அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா அனாமிகா கிட்ட பேசிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, விஜய் எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா அந்த பிரபாக்கு மட்டும் கிடைக்கவே கூடாது, விஜயை போட்டு தள்ளி போட்டு தள்ளிடலாமா அப்படின்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே கோவமா நம்ம சித்ராக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஐஸ்வர்யாவால நீங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இங்க யாருமே கஷ்டப்படுற மாதிரி தெரியல, ஆஹ் நீங்க ஏதாவது பண்ணி இந்த வீட்டுல இருக்கிற நிம்மதியை கெடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு சித்ரா கிட்ட போன் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கோடீஸ்வரி பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு நம்ம மகா கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யாவும் பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, இதுக்கு மேல அனாமிகாவை விட்டு வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சூர்யா, மகா, பிரபா, ஆஹ் கோடீஸ்வரி இவங்க எல்லாரும் போயிட்டு நம்ம அனாமிகா கிட்ட கேக்குறாங்க, நீ யார் கூட ஃபோன் பேசிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆஹ் நான் அனாமிகா இருந்துட்டு நான் என்னோட அம்மா கிட்ட தான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன், என்ன உங்களுக்கு இப்போ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கோடீஸ்வரி ரொம்பவே கோவமா, நீ யார் கூட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்னு உண்மையை மட்டும் சொல்லு, இந்த மாதிரி பொய் சொல்ற வேலை எல்லாம் வச்சுக்காத, எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் யார் கூட ஃபோன் பேசினா என்ன, ஃபோன் பேசலைன்னா என்ன, அதை கேட்க நீங்க யாரு, ஆஹ் நான் யார் கூட ஃபோன் பேசணும் பேசக்கூடாதுன்னு நீங்க எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும், கோடீஸ்வரி நீ யார் கூட பேசுறியோ பேசல அது அது விஷயம் கிடையாது, நீ இப்ப யார்கிட்ட பேசிட்டு இருந்த அதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா கேக்குறாங்க. அனாமிகாவுக்கு ஒரு பக்கம் பயந்துடுறாங்க. ஆஹ் ஒரு வேளை சித்ரா கூட பேசுறத ஆஹ் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு அனாமிகா, உண்மையை சொல்லிட்டேன்னா நீ தப்பிச்ச, இல்லைன்னா வச்சுக்கேன் உன்னை ஆஹ் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்லுவோம். இங்க பாருங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடாதீங்க, கண் நான் யாரு கூடயோ ஃபோன் பேசுறேன், உங்களுக்கு என்ன இப்போ அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம அனாமிகா இருந்துட்டு சமாளிச்சுட்டே இருக்காங்க. நம்ம கோடீஸ்வரிக்கு கோவம் பொறுக்காம ஆஹ் கையை பிடிச்சி இங்க பாருடி, ஆஹ் உண்மையை சொல்லலைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. அதுக்கு இங்க பாருங்க, உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது, நீங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வழி விடுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும், கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருடி, நீ சித்ரா கூட தான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், நீ என்னென்ன என்னென்ன பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், இதை எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தேன்னா நீ வாழ்க்கை முழுக்க வெளியே வர முடியாத மாதிரி பண்ணிடுவேன், தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அனாமிகாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அப்படியா, நீங்க ஆதாரம் வச்சிருக்கீங்களா, காட்டுங்க பார்க்கலாம், நான் பேசினேன்னா உங்க நான் பேசினேன்னா உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்ற மாதிரி திரும்பவும் மாட்டிக்கிட்ட அப்புறமும் நம்ம அனாமிகா இருந்துட்டு சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி பயங்கரமா கோவத்தோட அனாமிகாவை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏதோ போனா போதும் தான் நாங்க உன்னை இந்த வீட்டுல சேர்த்தோம், ஆனா சோறு போட்ட வீட்லயே இப்படி துரோகம் பண்றியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்ற மாதிரி பொறுமையா பேசிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு இவகிட்டெல்லாம் எதுக்கு மகா நீ பொறுமையா பேசிட்டு இருக்க, இவளுக்கெல்லாம் பொறுமையா பேசவே தேவையில்ல, இவளை ஃபர்ஸ்ட் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு என்னாச்சு, என்ன சண்டைங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சூர்யா இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அனாமிகா நீ திருந்துட்டேன்னு நினைச்ச, ஆனா இவ்வளோ கேவலமான புத்தி உனக்கு இருக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அனாமிகா, நீ ஃபர்ஸ்ட் இங்க இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், நீங்களும் இதை நம்புறீங்களா? இவங்க தான் உங்க கதையை கட்டி உங்ககிட்ட சொல்றாங்கன்னா நீங்களும் அதை நம்பிட்டு இருக்கீங்க. பிரபா பிரபா கூட உங்களை சேர்த்து வைக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க, என்ன எப்படியாவது இந்த வீட்டை விட்டு முடுக்கணுன்றதுக்காக தான் பண்றாங்க. ஆனா நீங்க அதை கூட புரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருங்க, என்னை புரிஞ்சுக்கலன்னு நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு அனாமிகா, நீ நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ எவ்வளவு நடிப்பு நடிக்கிறேன்னு, உன் நடிப்புக்கெல்லாம் நான் ஏமாறுற ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு அனாமிகா, ஆஹ் இந்த நிமிஷத்தோட நீ இந்த வீட்டை விட்டு போகலைன்னா வச்சுக்கேன் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு விஜய், நீ எங்க இருக்கியோ நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே போல்டா சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் வந்துட்டு பயங்கரமா கோவத்தோட அனாமிகா கழுத்தை புடிச்சிட்டு போய் வெளியே தள்ளி விட்டுறாங்க. அனாமிகா இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.